வசந்தி, ஏ வசந்தி, என்ன பண்ணிட்டு இருக்கா? ஒரு சத்தத்துல வராளா? வசந்தி, ஒரு நிமிஷம் இங்க வா.
என்னங்க, கிச்சன்ல வேலையா இருக்கேன்.
வேலையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், ஒரு நிமிஷம் இங்க வா.
சொல்லுங்க, என்ன விஷயம்?
வசந்தி, வர வழியில ஓனரை பார்த்தேன்டி.
அவர்கிட்ட என்ன பேசிட்டு வர்றீங்களா?
ஆமா வசந்தி, அவர்கிட்ட கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு? அப்படி நல்ல மனுஷன் தான். அந்த அம்மா தான் அப்படி. சரி, நான் சொல்றது கேளு.
நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்னு எதுவும் சரியில்லையே, என்ன நடந்தது?
என்ன வசந்தி, சந்தோஷமா இருந்தா நல்லது இல்லைங்கிற மாதிரி பேசுற? சந்தோஷமான விஷயத்தை உன்கிட்ட சொல்ல வந்தா நீ இப்படி கோவப்படுற?
சரி சொல்லுங்க, என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம்.
வசந்தி, நான் வீட்டுல இருந்து சமையல் செஞ்சு விற்கிறேன்னு சொன்னானா, அதுக்கு ஓனர் காசு கொடுத்தாரு வசந்தி.
என்னங்க?
ஏன் வசந்தி கோவப்படுற?
முதல்ல காசை கொண்டு போய் வீசிட்டு வாங்க. நீங்க எவ்வளவு பட்டாலும் உங்களுக்கு புத்தியே வராது, அப்படிதானே? அந்த ஆள்கிட்ட போய் காசை வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
இங்க பாரு வசந்தி, அப்புறம் மரியாதை எல்லாம் பேசினா ஓங்கி ஒரு ஆளை விட்டு தெரிஞ்சுக்கோ.
ஆமாங்க, பண்ற தப்பெல்லாம் அந்த ஆள் பண்ணும், கடைசியில் நீங்க என்ன அடிக்க வாங்க.
ஏ வசந்தி, அவருக்கு எந்த தப்பு பண்ணல, அவர் மேல எதுக்கு கோவப்படுற? அவரு பொண்டாட்டி தான் பண்ணாங்க தப்பு, அவரு ஒண்ணும் தப்பு பண்ணல. சும்மா அவரை மரியாதை குறைவா பேசணும்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் பாத்துக்கோ.
ஓஹோ, இன்னைக்கு அவரு உங்களுக்கு வசதியா போயிட்டாரு, நான் இறக்கமா போயிட்டேன், அப்படிதானே?
இங்க பாரு வசந்தி, தப்பு பண்ணவங்களுக்கு தான் தண்டனை கொடுக்கணும், தப்பு பண்ணாதவங்களுக்கு இல்ல.
சரி, இப்ப அவரை பார்த்தனால என்ன? அதெல்லாம் ஒரு விஷயமா? பாத்தீங்க, முடிஞ்சது, அவ்வளவுதானே, விடுங்க.
நான் சொல்ல வந்தது என்னன்னு கேட்காம நீ பாட்டுக்கு தாம் தும்னு குதிக்காத. ஃபர்ஸ்ட் என்ன சொல்ல வரேன்னு அதை கேளு.
சரிங்க, சொல்லுங்க.
அவரு நான் இந்த மாதிரி வீட்டுல சமையல் செஞ்சு விற்கிறேன்னு சொன்ன உடனே ஒரு 20,000 ரூபாய் கொடுத்துட்டு போனாரு.
இதோ கோவப்பட்டது சரியா தானே போச்சு. ஆரம்பிச்சிட்டீங்களா? காசை வாங்க வேண்டியது, திருப்பி கொண்டு போய் கொடுக்க வேண்டியது, இதுதானே உங்க வேலை.
வசந்தி,
சும்மா நிறுத்துங்க. அவங்க பண்ற தப்புக்கு நீங்க துணை போற மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. சும்மா வசந்தி வசந்தி ஏன்ட்ட கத்தி என்ன பிரயோஜனம்? பேச வேண்டிய இடத்துல பேசாத விட்டுருங்க. நீங்க வந்து ஏன்ட்ட கத்துங்க. இப்ப எதுக்குங்க என்ன அடிக்கிறீங்க சொல்லுங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? பண்ற தப்பு எல்லாம் பண்ணவங்க அவங்க. இப்ப அவங்களை எடுத்து பேசுங்க, என்ன அடிக்கிறீங்களா? இது வரைக்கும் நீங்க என்ன கை நீட்டி இருக்கீங்களாங்க? யாரோ ஒருத்தங்களுக்காக என்ன அடிக்கிறீங்களா? ச்சே, நீங்க எப்படி இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க.
உடச்சு வாயை மூடிடி. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டே இருக்கா. அமைதியா இருக்கா, அமைதியா இருக்கறனால உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கா.
இப்ப நான் பேசினது என்ன தப்பு சொல்லுங்க? அந்த ஆள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு திருப்பி கொண்டு போய் கொடுப்பீங்க, அவங்க திருடிட்டாங்கன்னு உங்க மேல பழி போடுவாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையாங்க? நினைச்சு பாருங்க.
இங்க பாரு வசந்தி, பணத்தை நான் கடனா தான் வாங்கியிருக்கேன், திருப்பி கொடுத்துருவேன்னு நான் சொல்லியிருக்கேன். இது வட்டிக்கு வாங்கினதான், சும்மா ஒன்றும் தரல.
என்ன சொல்றீங்க? கடனை வாங்கினதா?
ஆமா, நான் எவ்வளவோ வேண்டாம்னு சொன்னேன். அவரு தான் வற்புறுத்தி கையில கொடுத்துட்டு போனாரு. கடைசியில நான் இதை கடனை மட்டும்தான் வாங்கியிருக்கேன். வட்டி மாசம் மாசம் கொடுத்த அசலையும் திருப்பி கொடுக்கணும். சும்மா ஒண்ணும் வரல வசந்தி, உன் வாய்க்கு அந்த மாதிரி பேசாத. என்ன எதுன்னு தெரியாம தாம் தும்னு குதிக்க வேண்டியது.
இருந்தாலும்
வாய் மூடு வசந்தி. இப்ப கையில காசு இல்ல, நம்ம சூழ்நிலை வாங்க வேண்டிய நிலைமையில தான் இருக்கோம். சும்மா நீ பேசாத. வாய்க்காக என்ன வேணாலும் தான் பேசலாம், ஆனா நடைமுறைக்கு எதுவும் ஒத்து வராது. என்ன சொன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்து பழகிக்கோ.
என்னமாங்க, எனக்கு இதுல துளி கூட விருப்பம் இல்ல. இதுக்கு மேல நான் என்னத்த சொல்றது? வாங்கிட்டீங்க, இனி என்ன பண்ணுமோ பண்ணுங்க.
இப்ப பாரு வசந்தி, தனியா என்னால மட்டும் எதுவும் பண்ண முடியாது. ஒத்தாசைக்கு நீயும் வேணும், புரிஞ்சு நடந்துக்கோ.
என்ன பண்ணணுமோ சொல்லுங்க, வந்து பண்றேன். அவ்வளவுதான் என்னால முடியும். நான் உள்ள போறேன்.
வசந்தி நில்லு, புள்ள எங்க?
அவ இன்னும் வரலங்க காலேஜ் விட்டு வீட்டுக்கு.
இந்நேரத்துக்கு வந்திருக்கணும்ல, என்னாச்சு?
இன்னைக்கு தானே முத நாள் போயிருக்கா, வருவா. சும்மா போன உடனே வா வான்னு எதிர்பார்க்காதீங்க. முத நாள் ஹோம்ஒர்க் இதெல்லாம் இருக்கும்ல, இவ்வளோ நாள் எழுதாம விட்டுருப்பாள், அதெல்லாம் எழுதிருக்கிறது வருவாளா இருக்கும். எனக்கு வேலை இருக்கு உள்ள.
அப்படியே இருந்தாலும் இவ்வளவு நேரம் என்ன பண்றா? மணி ஆயிட்டே இருக்கு. இவன் நடானா இப்படி சொல்லிட்டு போறா? சரி பார்க்கலாம். ஷர்மி, உன்னை எவ்வளோ நல்லா தொடணும்னு நினைச்சிருக்கேன் தெரியுமா? ஆனா என்னால தொட முடியல. ஏன்னு சொல்லு. ஏன் தெரியுமா? முழிச்சிட்டு இருக்கும்போது உன்னை பக்கத்துலயே நெருங்க முடியாது. இப்ப நீ தான் மயக்கத்துல இருக்கே. ஏதோ இன்னைக்குதான் என்னால உன்னை தொட முடிஞ்சது. லவ் you D. எவ்வளோ அழகா இருக்க நீ, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. இவ்வளோ நாளா உன்னை தள்ளி தள்ளி பார்த்துட்டு இப்போ பக்கத்துல பார்க்கும்போது தான் உன்னோட உண்மையான அழகு எப்படி இருக்குன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஷர்மி, இன்னைக்கு உனக்கு எனக்கும் கல்யாணம் ஆகிறது உறுதிதான். யாரு வந்தாலும் தடுக்க முடியாது. பொண்டாட்டியா முழுசா ஆகப்பட கூடிய சீக்கிரம் எல்லாம் நல்லபடியா அமையும். எவ்வளோ அழகா இருக்கா, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. ம் மச்சான், டேய், ஐயோ அவன் வர வந்துட்டானே, கையை எடுத்துருவோம். டேய் மச்சான், அடுத்து என்னடா பிளானு? டேய் போய் மாலை தாலி எல்லாம் வாங்கிட்டு வரணும், அவ்வளோதான். சரி வாடா போய் வாங்கிட்டு வந்துருவோம். டேய் இவ்வளோ எப்படி தனியா விட்டுட்டு போக முடியும்? நீ கொடுத்த மயக்கம் மருந்துலேயே இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும், அதுக்குள்ள நம்ம வந்துடலாம். அது மட்டும் இல்ல, இவளை கட்டி போட்டு தானே வச்சிருக்கோம். வாடா போயிட்டு வந்துருவோம். அட ஆமால, மயக்கம் மருந்து கொடுத்ததே நான் மறந்துட்டேன். சரி மச்சி, அப்போ போலாம். பாபா சீக்கிரம் உனக்கு கல்யாணத்தை பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். இப்படியே உட்காந்துட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. சரிடா. ஆமா, அடுத்தவன் அவன் வர்றதுக்குள்ள தாலியை கட்டிடணும். தெரியுதுல, அப்ப வா போலாம். ஓகே மச்சி, போலாம்.
இருட்டுற நேரமே ஆயிப்போச்சு. இந்த சர்மி எங்கே போய் தொலைஞ்சானே தெரியலையே. நான் எங்கே போய் தேடுவேன் அவளை? காலேஜ் முடிஞ்சு ஒரு மணி நேரத்துக்கு மேலாச்சு, இன்னும் வீட்டுக்கு வந்து சேரல. எங்கே போனாலும் என்ன ஆச்சோ கடவுளே. பேசாம மாப்பிள்ளை கிட்ட கேட்போமா? கேட்டா தப்பா நினச்சிப்பாங்கன்னு பார்த்தா ஏதாவது ஒன்று கிடக்கு ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? மாப்பிள்ளை கிட்ட சொல்லி, மாப்பிள்ளையும் அந்த காலேஜ் தானே, அவர் கிளம்பி இருந்தா கண்டிப்பா இவளும் கிளம்பியிருப்பா. நாம ஏதாவது கேட்டாவது தெரிஞ்சுக்கணும். இவ்வளோ நேரம் ஆச்சு, இப்படி ஒரு நாளும் வராம இருந்ததில்லை.
என்னன்னு தான் காங்கிறது. மாப்பிள்ளை கிட்ட வீட்டில் சொல்லாதீங்க மாப்பிள்ளை, கொஞ்சம் என்னன்னு பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டு பார்ப்போம், அதுதான் சரியா வரும். ஹலோ மாப்பிள்ளை, நான் அத்தை பேசுகிறேன். மாப்பிள்ளை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
சொல்லுங்க அத்தை, எதுக்காக கூப்பிட்டீங்க?
மாப்பிள்ளை, சர்மி என்ன காணோம் மாப்பிள்ளை. நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டீங்களா மாப்பிள்ளை?
நான் வந்து 2 மணி நேரம் ஆச்சு அத்தை. ஏன் என்ன அவ வீட்டுக்கு வரலையா?
இன்னும் வர காணோம் மாப்பிள்ளை. எங்கே போனாலும் என்னாச்சும் ஒன்றும் தெரியல. காலேஜ் முடிஞ்சு எவ்வளோ நேரம் இருக்கு மாப்பிள்ளை? உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமான்னு கேட்க தான் கூப்பிட்டேன்.
காலேஜில் முடிஞ்சிருக்கும் அத்தை. என்னமா முடியாம இருக்கு, 3 மணிக்கே முடிஞ்சிருக்கும். நான் வீட்டுக்கு வந்து 2 மணி நேரம் ஆச்சு. என்ன உங்க பிள்ளை வீட்டுக்கு வரலங்கிறீங்க? எங்க போனாலும்?
என்ன மாப்பிள்ளை இப்படி பேசுறீங்க? ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்க என்னடான்னு இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறீங்க. நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற புள்ள தானே மாப்பிள்ளை, இப்படி பேசுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஐயோ அத்தை, தப்பா எடுத்துக்காதீங்க, நான் கொஞ்சம் டென்ஷன்ல பேசிட்டேன். சரி, இப்ப அவ என்ன வீட்டுக்கு வரல அவ்வளவுதானே, வந்துருவா, வெயிட் பண்ணுங்க. அதுக்கு ஏன் பதட்டப்படுறீங்க?
இல்லை மாப்பிள்ளை, இவ்வளோ நேரம் ஆச்சு, பொட்ட பிள்ளை என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு மனசுல பக்கு பக்குன்னு இருக்கு. அதுக்கு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். கொஞ்சம் நீங்கள் அங்கே பக்கத்தில் யார்ட்டையாவது கேட்டு பார்க்க முடியுமா?
நான் யார்கிட்ட கேட்க முடியும்? என்ன கேட்க சொல்றீங்க?
இல்லை மாப்பிள்ளை, காலேஜில் யாருக்காவது தெரியுமா, ஸ்பெஷல் கிளாஸ்க்கு இது வச்சிருக்காங்களான்னு கேட்டு சொல்ல முடியுமான்னு தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி, பயப்படாம இருங்க, நான் என்னன்னு பார்த்துட்டு கால் பண்றேன்.
சரிங்க மாப்பிள்ளை, அப்போ நான் வச்சிட்றேன்.
சரி வச்சிருங்க. அட, இவ பரதநாட்டிய கிளாஸ் போயிருப்பாளே, அது உங்களுக்கு தெரியாதுல்ல, அதுதான் காணா காணான்னு தேடுறாங்க போல. அப்படியே இருந்தாலும் இந்நேரம் அவ முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்கணுமே, எங்க போயிருப்பா? பேசாம நம்ம அங்க போய் செக் பண்ணி பார்க்கலாமா? இவ்வளோ நேரம் சொன்ன அப்படி ஆகவும் ஆகாது. என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. நாம திட்டினா இருக்குது ஏதாவது தப்பான முடிவு எடுத்துட்டாலோ? சச்சா, அவ அப்படி பண்ற ஆளெல்லாம் இல்லை, எவ்வளோ அடிச்சாலும் தாங்கும் விளையாட்டுருக்கு. சரி, அங்கே போய் விசாரிச்சு பார்ப்போம். பிரியாட்ட கேட்ட கூட தெரியும். ஆனா பரதநாட்டிய கிளாஸ் போற விஷயம் அவளுக்கும் தெரியாது. என்ன பண்றது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒன்றும் பண்ணலாம், காலேஜில் போய் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா முடிவு பண்ணிக்கலாம்.
என்னன்னே தெரியல, காலையிலேருந்து ஒரு மாதிரி தலை சுத்தலாகவே இருக்கு. என்னவா இருக்கும்? ஒருவேளை அதுவாக இருக்குமா? ஐயையோ, எனக்கு பயமாக இருக்கே. அம்மா, நாம ஏன் பயப்படணும்? அதுவாக இருந்தால் சந்தோஷம் தானே பண்ணும். நான் ஏன் பயப்படுறேன்? ஒரு பக்கம் நினச்சா பயமாகவும் இருக்கு. ஒருவேளை இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஒருவேளை இருந்துச்சுன்னா?
உடம்பெல்லாம் ஒரு மாதிரி அடிச்சு போட்ட மாதிரி டயர்டாக இருக்குது. நம்ம டேட் ஆனதை செக் பண்ணவே இல்லையே. எவ்வளோ நாள் ஆயிருக்குன்னு பார்க்கணும். நம்ம பாட்டுக்கு என்னென்னமோ யோசிச்சுட்டு இருக்கோம். அதை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடுமே. எடுத்து டேட் செக் பண்ணி பார்ப்போம். அட, இதில் இருக்க நாள் படி பார்த்தா 10 நாள் தள்ளி போயிருக்கு. இது எப்படி நம்ம கவனிக்காமல் விட்டோம்? ஓ, அப்போ அதனால தான் இப்படி இருக்குதோ. அதுவும் இல்லாத ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்குது. ஆனால் வர மாட்டேங்குது, உமட்டிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் அவர்கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? இருக்கிற டயத்தில் படுத்து தூங்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. எல்லாரும் சமைக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. நாம் இங்கே இருந்தால் எப்படி சரியாக வராதே. போய் சமைக்க ட்ரை பண்ணி பார்ப்போம். சரியாக வரலைன்னா அப்புறமா ஏதாவது பண்ணிக்கலாம். நேற்று வேற சமைச்சு ஹோப் கொடுத்துட்டோம். இனி சமைக்கலைன்னா நல்லா இருக்காது. ட்ரை பண்ணுவோம் முடிஞ்ச அளவுக்கு. யார்ட்டையாவது ஏதாவது சொன்னாலும் தப்பு. கடைசியில் எதுவும் இல்லைன்னா எல்லாம் ஆசையை வளர்த்திக்குவாங்க. அம்மாட்ட கேட்கலான்னு தான் இருக்குது. ஆனால் அம்மா ஏதாவது கனவு கண்டுட்டாங்கன்னா வேண்டாம் வேண்டாம் ரம்யா, நம்ம யார்கிட்டயும் எதுவும் சொல்ல வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம இல்லைன்னா கிட்டு வாங்கி செக் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் வேணா அவர்கிட்ட சொல்லலாம். கல்யாணம் ஆகி ஒரு மாதம் ஆயிடுச்சு. எனக்கு என்னமோ கன்ஃபார்மாக தான் இருக்கும்னு தோணுது. சரி பார்ப்போம். இப்போ ஃபஸ்ட்டு போய் சமைக்கிற வேலையை பார்க்கலாம். அவர் வேற ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னார். என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே. பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போய் சமைக்கணும்ப்பா. இதை வச்சுட்டு சமைக்கிற வேலையை பார்க்கலாம். என்ன இந்நேரம் ஒரு மேடம் வந்து சமைக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. என்ன அவளை இன்னும் காணோம்? என்ன பண்ணிட்டு இருக்கா? ஒரு வேளை இன்னைக்கு சமைக்க மாட்டாளோ? ஐயோ, இவ சமைச்சா நல்லா இருக்கு, நம்மளும் சாப்பிடலான்னு பார்த்தா என்னது இது இப்படி பண்றா? ஐயோ, அத்தை இங்கே தான் இருக்காங்க. நம்ம கிச்சன் போனால் ஏதாவது சொல்லுவாங்களோ என்னமோ. சரி தாண்டி போவோம், ஏதாவது சொன்னால் பார்த்துக்கலாம். என்ன மேடம், 2 நாள் அப்படி இப்படின்னு சமைச்சிங்க, இன்னைக்கு என்ன நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கீங்க? இன்னைக்கெல்லாம் சமைக்க மாட்டியா? இல்லை அத்தை, கொஞ்சம் டயர்டாக இருக்குது, அதான் சமைக்கல அத்தை. அப்போ இன்னைக்கு சமைக்க மாட்டியா? இல்லை அத்தை, இதோ இப்போ போய் சமைக்கிறேன். கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. சரிங்க அத்தை. என்னாச்சு, உடம்பு சரியில்லையா? இல்லை அத்தை, லைட்டாக தலை சுத்தலாக இருக்குது, அவ்வளோதான். தலை சுற்றுற அளவுக்கு ஏன் என்ன பண்ண? காலையில் சாப்பிடலையா? ஆமாம் அத்தை, இன்னும் எதுவும் சாப்பிடல, அதான் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். நான் போய் காஃபி போட்டு குடிக்கிறேன் அத்தை. சரி சரி போ, சும்மா தான் கேட்டேன், போய் வேலையை பாரு. சரிங்க அத்தை. என்ன அவ தலை சுத்துதுன்னு சொல்கிறான்? சரி இல்லையே, கல்யாணம் ஆகி ஒரு மாதம் இருக்குமா? ஒரு வேளை அதுவாக தான் இருக்குமோ? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் இவளுக்கே தெரியாத என்னமோ. ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதே, என்ன விஷயம்னு கேட்டுருவோமா? ஐயோ, நம்ம கிட்ட தப்பாக போயிருமே. சரி பார்க்கலாம், என்ன எதுன்னு தெரியாமல் நாம் என்னத்தை கேட்கறது? நாமளே அவ கூட பேசக்கூடாதுன்னுக்கோம். நம்ம என்ன நடந்தால் நமக்கு என்ன, நான் அம்மா விட்டுக்கு இருப்போம். ஒரு வேளை ப்ரெக்னெண்ட்டாக இருந்தானா ரகுக்கு அப்போ குழந்தை பிறக்க போதா? அப்போ நம்ம பாட்டி ஆயிட்டோமா? ஆனால் இதெல்லாம் நடந்தால் நல்லா தான் இருக்கும்.